ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது cash on delivery ஆர்டரை லீவ் ஆர்டர் பண்ண சொன்ன கஸ்டமர் கேர் சப்போர்ட். இப்போ அந்த கிளிப்பை லைட்டாக கேட்டுவாங்க.
சார் ஏன் சார் உங்களால் லீவ் ஆர்டர் பண்ண முடியல? ஏன் சார் உங்களால் லீவ் ஆர்டர் பண்ண முடியல?
சார் லீவ் ஆர்டர் பண்ண முடியாது சார். இது cash on delivery order sir இது.
கண்டிப்பாக வந்து கேட்டிருப்பீங்க இல்லையா? நான் வந்து கேட்குறேன், அவர் சொல்கிறாரு, ஏன் சார் இது லீவ் ஆர்டர் பண்ண முடியலையா அப்படின்னு கேட்டிருப்பாரு. லீவ் ஆர்டரா? ம், cash on delivery order leave order பண்ணிட்டோம்னா அப்போ யாருப்பா காசு தருவா எனக்கு? ஓகேங்களா? கஸ்டமர் ஃப்ரீயாக சாப்பிட்றதா இல்லை நீங்கள் கஸ்டமருக்கு சப்போர்ட் நீங்கள் வந்து இல்லை அந்த ஆர்டருக்கு பேமெண்ட் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஸோ ஒரு ஆர்டருக்கு ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்து சப்போர்ட்காக கால் பண்ணுறாரு. ஸோ அந்த கா அந்த இடத்துல இருக்கிற ஒரு கஸ்டமர் சப்போர்ட் வந்து அந்த ஆர்டரில் என்ன பிரச்சனைக்காக கால் பண்ணியிருக்காங்க, அந்த ஆர்டரில் வந்து எல்லாம் தெளிவாக இருக்கா அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு லீவ் ஆர்டர் பண்ண முடியலையாங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ண முடியாது, லீவ் ஆர்டர் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஜொமேட்டோ கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் டெலிவரி பார்ட்னருக்கு. ஓகேங்களா? ஓகே நண்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்புறம் என்னெல்லாம் பேசியிருப்போம் அப்படிங்கிறத இதுக்கு அடுத்து நீங்கள் கேளுங்க, அந்த இந்த ஆடியோவில் கேளுங்க. ஓகேங்களா?
ஓகே சார், இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணதுக்கு சாரி. நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலில் ஹெல்ப் பண்ணுறேன் சார்.
ஆ ஓகேங்க
Sir please one minute, நான் கஸ்டமர் கால் பண்ணி பார்க்குறேன். உங்கள் கால் ஒரு நிமிஷம் ஹோல்டில் வைக்கலாமா சார்?
சார்.
கால் Varadapuram, Kotturpuram, Chennai.
எங்கே போய் ஆமாங்க சார், ஒரே நிமிஷம் சார். இந்த வரதாபுரம் கோட்டூர்புரம் சென்னைன்னு போட்டிருக்காங்களே, இதில் எப்படி நம்ம கஸ்டமர் அட்ரஸ் பார்க்குறது?
Okay sir, okay, புரியுது புரியுது சார்.
இல்லைங்க சார், ஒன்று சொ கேட்குறேன் பாருங்க, ஒன்று கேட்குறேன் பாருங்க sir.
சரி கஸ்டம்.
Cash on delivery customer போட்டு அது பாட்டுக்கு தூங்கிடுறாங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள்.
ஓகே, இப்போவும் கேட்டிருப்பீங்க. ஃபைனலாக வந்து ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் பேசியிருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, அது வந்து அட்ரஸே தெளிவாக கிடையாது. அவரே சொல்லுவார், கால் கோட்டூர்புரம். செம சிரிப்பாக இருக்குல்ல, அட்ரஸ் வந்து கால் கோட்டூர்புரம் அப்படின்னு இருக்கும். அப்போ கோட்டூர்புரத்தில் கால் பண்ணுறதா அப்படின்னு என்னால் சிரிப்பாக அடக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது, பேசணுமே, பொறுமையாக பேசணும்னு சொல்லிட்டு, சார் அதில் அட்ரஸே தெளிவாக இல்லை, எப்படி நான் டெலிவரி பண்ணுறது, கஸ்டமர் ஃபோ ஆர்டர் போட்டு தூங்கிடுறாங்க, cash on delivery order அப்படின்னு சொல்லிட்டுக்கப்புறம் ஓகேங்க சார் உங்கள் சிரமம் புரியுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, இது வந்து எனக்கு எனக்கு சிரிக்கிறதா எனக்கு தெரில. இந்த நேரத்தை ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இதை பற்றி. சார் மன்னிக்கணும், நேற்றே வீடியோ போட்டிருந்தேனோ? ஆமாம், நேற்றே வீடியோ போட்டிருந்தேன். மறுபடியும் நமக்கு வந்து மறுபடியும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஸோ நேற்றுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு பிரச்சனை. ஒரு பிரச்சனை வந்து இப்படி ஆயிடுச்சு, இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. ரெண்டுமே நேற்றுக்கு நடந்துச்சு நண்பா. ஸோ அதை அவங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருந்தேன். வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.